ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. இன்னைக்கு கற்றுக்கறவை கணங்கள் பலகரந்து செற்றார் திரளடிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடி என்று இந்த பாசுரத்தினால ஆண்டாள் தன்னையே காண்பிக்கிறான்னு பெரியோர்கள் நிர்வாகம் பண்றது. கோவலர்த்தம் பொற்கொடி, அதுவும் குற்றமொன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடினா யாருன்னா ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லின்னு சுவாமி தேசிகன் சாதிக்கிறார். ஆழ்வார்களுடைய கோஷ்டி, அந்த ஆழ்வாருடைய கோஷ்டி எப்பேற்பட்டதுன்னா குற்றம் ஒன்றில்லாத கோவலர்கள் ஆழ்வார்கள். என்ன குற்றம்னு கேட்டா எம்பெருமானிடத்துல இதர பலன்களை பிரார்த்திப்பதாகிய குற்றம், அந்த குற்றம் இல்லாதவர்கள். நின்னையே தான் வேண்டி நீள் செல்வம் வேண்டாதான்னு பரமாத்மாவிடத்துல எம்பெருமானை தவிர்த்து வேற எதையும் பிரார்த்திக்காதவர்கள் யாருன்னா நம்ம ஆழ்வார்கள். அது தவிர குற்றம் அப்படின்னு சொன்னா மறந்தும் புறந்துழா மாந்தர்கள், அந்த தேவதாந்தர சம்பந்தம்னு சொல்றோமோ இல்லையோ, அப்படி அந்த சம்பந்தமே இல்லாதவர்கள் யாருன்னு கேட்டா நம்முடைய ஆழ்வார்கள். குற்றம் ஒன்றும் இல்லாத கோவலர்த்தம் பொற்கொடி ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லி சுவாமி தேசிகன் கோதாஸ்துதியில அருளி செய்கிறார். இப்ப விஷ்ணு சித்தர்னு பெரியாழ்வாருக்கு திருநாமம். என்ன தாத்பரியம்? விஷ்ணுவை தன்னுடைய சித்தத்தில் உடையவர் அப்படின்னு அர்த்தம் பண்ணணும் இல்லையா? ஆனா சுவாரஸ்யமான அர்த்தம் என்ன தெரியுமா? விஷ்ணுவின் சித்தத்தில், அதாவது விஷ்ணுவினுடைய எண்ணத்தில் சிந்தனையில் எப்பொழுதும் இருப்பவர். என்ன காரணம்னா பெண்ணை கொடுத்த மாமனாரோ இல்லையோ, அந்த மாமனாரை பெருமாள் நினைச்சிட்டு இருக்காராம். இது பெரியாழ்வாருக்கு மட்டும் இல்லை, எல்லா ஆழ்வார்களுக்கும் உபலட்சணம். விஷ்ணு சித்த குலம், விஷ்ணு சித்த குலம்னா எம்பெருமானையே தங்கள் ஹிருதயத்தில் கண்கள் சிவந்து பெரியவாய் வாயும் சிவந்து கனிந்து வெண்பல் இலக சுடரலு மகரகுண்டலத்தன் கொண்டல் வண்ணன் குணிசாரங்கன் ஒன் சங்கரை வாழாழியான் ஒருவன் அடியேன் உள்ளானேன் அந்த ஹிருதய புண்டரீகத்தில் சேவை சாதிக்கக்கூடிய எம்பெருமான ஆழ்வார் காண்பிக்கிறார் இல்லையோ, அதுபோல பகவத் தியானம் பண்ணக்கூடிய ஆழ்வார்கள். அந்த ஆழ்வார்கள் குலத்தில் ஒரே ஒரு பெண் பிள்ளை, அஞ்சு குடிக்குறி சந்ததியாய் ஆழ்வார் தம் தன்மையை விஞ்சியவளாய்ன்னு மணவாள மாமுனிகள் ஆண்டாளுடைய பிரபாவத்தை காண்பிக்கிறாரோ இல்லையோ, அப்பேற்பட்டவளான அந்த ஆண்டாள் இந்த பாசுரத்துல தன்னையே அறிவிக்கிறாள்னு சொல்றது உண்டு. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளடிய சென்று செரு செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர். திருவாய்ப்பாடியில் இருக்கக்கூடியவர்களுக்கு கிருஷ்ண பக்தியை தவிர்த்து ராமபக்தி கூட கிடையாதாம். அவளுக்கு கிருஷ்ணன் பேரில் இருக்கக்கூடியதான பக்தி தான் விசேஷம், வேற எதையுமே அவன் நினைச்சு பார்க்க மாட்டான். இவா செற்றார் திரளடிய சென்று செரு செய்யும் அப்படின்னா என்னமோ வெறும் ஆடு மாடு மேய்க்கிறவான்னு நினச்சிக்க வேண்டாம்.
கிருஷ்ணனுக்கு ஏதாவது ஒரு ஆபத்து அப்படின்னு வந்ததுன்னா இவர்களுடைய யுத்த பராக்கிரமத்தை யாராலையும் தாங்க முடியாது. எது போல நம்ம ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பரமசாத்விகர்கள். ஆனால் சம்பிரதாயத்திற்கு விரோதமான காரியங்கள் ஏதாவது நடந்ததுன்னு சொன்னால் ஆங்கே தலையை அறுப்பதே கருமம் கண்டாயின்னு உடனே அதை வேரோடு அறுப்பதற்கு இவர்கள் முயற்சிக்கிறார்களே, அதுபோன்று குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே பொற்று அரவு அல்குல் புனமையிலே போதராய். சாமுத்திரிகா லட்சணத்தில் அந்த பெண்ணுக்கு இருக்கக்கூடியதான அவயவ சௌஷ்டிவங்கள் வர்ணிக்கப்படுகின்றன. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்த முகில்வண்ணன் பேர் பாட. பெண்ணே பார்த்தாயா, அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லாரும் எழுந்தாச்சு, எல்லாரும் எழுப்பியாச்சு, அவாவா சித்தமாக இருக்கா. மேலே மார்கழி நீராட்டம், மார்கழி நோன்பு, பகவத் சம்ஸ்லேஷம், பாகவத சம்ஸ்லேஷம்ன்றதாக சொல்லி நாம சங்கீர்த்தனங்கள் வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கிறதுன்னு நல்ல புஷ்பங்கள் எல்லாம் கொண்டு பெருமானை அர்ச்சிப்பதற்கு எல்லா விதமான அந்த திரிகரண சுத்தியோடு எல்லாரும் வந்திருக்கா. சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்த முகில் வண்ணன் பேர் பாட. அப்படி உன் வாசலுக்கு வந்தாச்சு, உன்னுடைய அந்த பிராங்கணத்துக்கு வந்தாச்சு. கேரிடார்னு சொல்கிறோமோ இல்லையோ, அந்த இடத்துக்கு வந்தாயிடுத்து. வந்து முகில்வண்ணன் பேருபாட விசேஷமான அந்த பெருமானுடையதான வைபவங்களை பேச வேண்டாமா? ஓ, நீ கண்ணனுக்கு ரொம்ப வேண்டியவள், நீ என்ன பண்ணாலும் கண்ணன் ஏற்றுப்பான். ஏன்னா அவனுக்கு பிரிய மகிழ்ச்சியாக இருக்கிறதுனால கண்ணன் பேரில் இருக்கக்கூடியதான அந்த ஒரு பிரேமையினால, கண்ணனுக்கு உன் பேரில் இருக்கக்கூடியதான பிரேமையினால எங்கள் பேரில் நீ உதாசீனியா இருக்கியே. சிற்றாரே பேசாரே நீ செல்வ பெண்டாட்டி. ஆமாம், கிருஷ்ணனும் கேட்பான், எங்க அவ வந்தாளா, அந்த பெண்ணு வந்தாளான்னு கேட்பான். அவளுக்கு நீ செல்வ பெண்டாட்டி இல்லையா? பெருமாளுக்கு ஆண்டாள் பேரில் இருக்கக்கூடிய பகுமானம் மகாலட்சுமி தாயார் இடத்துல கூட இல்லைன்றது தான் பெரியோர்கள் அற்புதமாக எடுத்து காண்பிச்சிருக்கா. சுவாமி தேசிகன் கோராஸ்துதியில சாதிக்கிறார். விசேஷமாக பெருமாள் தன்னுடைய திருமார்பில் வைஜெயந்தி மாலையை சாத்தின்னு இருக்கான். பிராட்டி தழுவிண்டதுனால மார்பில் அந்த சந்தனம் அது மணக்கிறது. ஆமோரவத்தியபி சதா ஹிருதயங்கமாப்பின்னு விசேஷமான வேத மனம் பெருமானுடையதான திருமேனியில் வீசுறது. இது எல்லா வித எல்லாத்த காட்டிலும் பெருமாளுக்கு எதில் பகுமானம்னு கேட்டால் அந்த பிராட்டி சூடி களைந்த மாலையில தானே, அவள் திருமேனி ஸ்பர்ஷம் பட்ட திரு உத்தரியத்தில் தானே பெருமாளுக்கு வியாமோகம். அது செல்வ பெண்டாட்டி அல்லவா? நீ எற்றுக்குறங்கும் பெண்ணே, நீ இன்னுமுமா தூங்கின்னு இருக்கேன்றதாக சொல்லி சொல்றா. இப்படி இவள் யார், எப்பேற்பட்டவள்? குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியான குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியான ஆண்டாள் நாச்சியாரையே இந்த பாசுரத்தில் நாம் அனுபவிக்கலாம்னு சொன்னாலும் அதுவும் பரமபோக்கியமாக ஸ்லாக்கியமாகத்தான் இருக்கும். மேலே அர்த்த விசேஷங்களை எல்லாம் எல்லா பெரியவார்களுடைய உபன்யாசங்களில் வியாக்கியானங்களில் கேட்டும் சேவித்தும் அனுபவிக்க வேண்டியது. ஸ்ரீமத்தியை கோதாயே நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம்.